ஐயோ ச்சே, வரட்டும். எப்படி மாட்டி விட்டுருக்கா அம்மா. இப்ப அவளை கேட்டாங்களா அவன் டாட்டு போட்டிருக்கானா இல்லையா அப்படின்னு சொல்லி? கரெக்டா அவங்க முன்னாடி வச்சு எப்படி மாட்டி விட்டுட்டா. ஏதோ சொல்லி சமாளிக்க போய் இப்படி பங்கமா மாட்டிக்கிட்டியடா சூர்யா.
என்னங்க, என்ன தனியா பேசிட்டு இருக்கீங்க?
உன்ன
ஐயோ,
அப்படியே மண்டையில கொட்டுறேன் பாரு. மண்டையில ஏதாவது இருக்கா? மக்கு மக்கு.
என்னது மக்கா?
ஆமா நீதான்.
யாரு மக்கு? என்ன வர வர கை நீளுது உங்கள?
ஆஹா அம்மா, ஐயோ, ஆ, ஏய் அம்மா, ஆ. இங்க பாரு மகா, தயவு செஞ்சு கொஞ்ச நாளைக்கு உன் திருவாயை திறக்காம இரு.
ம், ஏன் என்னாச்சு?
ம், நான் டாட்டு போட்டது உலக அதிசயமா என்ன? அத போய் அம்மாட்ட ஏண்டி சொன்ன?
நீங்க உங்க அம்மா பேரை போட்டு வச்சிருக்கீங்க, அதனால அத அவங்க கிட்ட சொன்னேன். இதுல என்ன தப்பு இருக்கு?
ஐயோ மகா, தயவு செஞ்சு இதை இதோட விட்டுரு. இனிமே இதை பத்தி யார்கிட்டயும் பேச வேண்டாம்.
ஏன் பேசக்கூடாது? என்னன்னே சொல்லாம பேசக்கூடாதுன்னா எப்படி? என்னன்னு சொல்லுங்க.
ஏய் டேய் சூர்யா, இப்படி மாட்டிட்டியடா. அவ கரெக்டா கேள்வி கேட்டுட்டா. இப்ப நீ அதுக்கு தெளிவான ஒரு பதில் சொல்லல, தொலைஞ்ச. என்ன சொல்லி சமாளிக்கிறதுனே தெரியலையே. மகா, கரெக்டா கிடைச்சிருச்சு.
கிடைச்சிருச்சா?
ஆ ஆ ஒன்னும் இல்ல, பதில் கிடைச்சிருச்சுன்னு சொன்னேன்.
என்ன கிடைச்சிருச்சு?
அதாவது நான் அம்மா பேரை டாட்டு போட்டிருக்கேன்னு நீ போய் அப்பா தாத்தா கிட்ட எல்லாம் சொல்றேன்னு வச்சுக்கோ, அவங்க என்னை பத்தி என்ன சொல்லுவாங்க?
என்ன சொல்லுவாங்க? சந்தோஷப்படுவாங்க.
ஆ, அதான் இல்ல, கண்டிப்பா ஃபீல் பண்ணுவாங்க.
அவங்க எதுக்கு ஃபீல் பண்ணுவாங்க?
என்ன மகா, உனக்கு புரியலையா? அவன் அம்மா பேரை மட்டும் டாட்டு போட்டிருக்கான், அப்ப நம்ம மேல பாசமே இல்லைன்னு மனசுக்குள்ள வருத்தப்படுவாங்கல்ல. ஏன் உனக்கு கூட உன் பேரை டாட்டு குத்தலன்னு மனசுக்குள்ள ஒரு ஃபீல் ஓரமா இருக்குல்ல?
அதெல்லாம் ஒன்னும் இல்ல.
ஆ ஆ ஆஹா, நீ இல்லைன்னு சொல்லும்போதே ஆ இருக்குன்னு உன் முகத்துல தெரியுதே.
இப்ப என்னதான் சொல்ல வரீங்க?
இல்ல மகா, அவங்கெல்லாம் ஃபீல் பண்ணுவாங்கன்னு எல்லார் பேரையும் என்னால போட முடியாதுல்ல.
ஓ, அதுதான் உங்க பிரச்சனையா?
ம்.
அப்படின்னா ஒண்ணு பண்ணுங்க, அதான் உடம்பு இவ்ளோ பெருசா இருக்குல்ல, எல்லார் பேரையும் டாட்டு போட்டுக்க வேண்டியதானே? <laughs>